அரசின் மீது போலி குற்றச்சாட்டை முன்வைத்து இனவாத தீயை பற்ற முயற்சிக்கின்றனர் என்பதாக அந்த செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் காணலாம். சட்ட நடவடிக்கைகள் சுயாதீனமாக இடம்பெறுவதால் தான் ஒரு சிலர் இன்று அரசாங்கத்தின் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள், இனவாத தீயை பற்ற வைக்க முயற்சிக்கிறார்கள். ஜூலம்பிட்டிய அமரேவை பின்னால் வைத்துக் கொண்டு அரசியல் செய்தவர்கள் இன்று பாதாள குழுக்கள் தலை தூக்கிவிட்டது என்று கூச்சலிடுகிறார்கள் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருந்தார். பார்லிமெண்டத்தில் நேற்று பேசுகின்ற சந்தர்ப்பத்திலேயே இந்த கருத்து அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாமல் ராஜபக்சேவின் உரையை கேட்டால் சிரிப்புத்தான் வருகிறது. ஜூலம்பிட்டிய அமரேவை பின்னால் வைத்துக் கொண்டு அரசியல் செய்தவர்கள் இன்று பாதாள குழுக்கள் தலை தூக்கிவிட்டது என்று கூச்சலிடுகிறார்கள். தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுவதாக குறிப்பிடுகிறார்கள். இவர்கள்தான் கடந்த காலங்களில் இனவாதத்தை விதைத்து நாட்டுக்கு தீ வைத்தார்கள். மீண்டும் அதே தீயை வைக்க முயற்சிக்கிறார்கள். இதற்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. அரசியல் கட்டமைப்பு, பொருளாதாரம் மற்றும் சமூக முன்னேற்றம் ஆகிய துறைகள் ஊடாக நாட்டை முன்னேற்ற வேண்டியிருக்கிறது. சிறந்த அரசியல் கட்டமைப்பு உருவாக்கியிருக்கிறோம். ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஊழலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சட்ட நடவடிக்கைகள் சுயாதீனமாக இடம்பெறுவதால் தான் ஒரு சிலர் இன்று அரசாங்கத்தின் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். எதிர்க்கட்சியினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிகாரத்தை கைப்பற்றுவதாயின் எம்மை விட சிறந்த முறையில் செயற்படுங்கள். அதனை விடுத்து சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு துணை போகாதீர்கள், போராட்டங்களில் அமராதீர்கள் என்ற விடயம் அவர் அவரால் நகைப்பாக சொல்லப்பட்டிருந்ததையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை காணலாம்.